அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்கு. கும்பராசி கும்பராசி அன்பர்கள், அதாவது கும்பம்னாலே கலசம். இந்த கலசம் வந்து அது கோபுர கலசமாகவும் இருக்கலாம், நம்ம வந்து வழிபாட்டில் வைக்கக்கூடிய கலசமாகவும் இருக்கலாம். கும்பம்னா பூர்ணமானது, நிறைந்தது அப்படின்றது. கும்பராசிக்காரர்கள் நிறைந்த மனது உடையவர்கள். அவர்களுக்கு வந்து எதுவாக இருந்தாலும் அது திருப்தி தான். எனக்கு இதுக்கு மேல இதுக்கு மேலன்ற எண்ணம் கும்பராசிக்காரர்களுக்கு வரவே வராது. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னுவாங்க. அது கும்பராசிக்கு தான் தகும். அது அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையை மாற்றக்கூடிய தெய்வம் எதுனா விநாயகர் பெருமான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த விநாயகர் பெருமான் வலம்புரி விநாயகராக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட விநாயகருக்கு அருகம்பில் வந்து நம்ம மாலையா போடுறது வழக்கம் அப்படின்னா கூட அருகம்பில்லோட சேர்த்து வலம்புரிக்காய், அதாவது வந்து வலம்புரி இடம்புரி ரெண்டு இருக்கும். வலம்புரி இடர்களை களையக்கூடியவர் இடம்புரி விநாயகர், வலம்புரி விநாயகர் வளத்தை கொடுக்கக்கூடியவர். அப்படி வளத்தை கொடுக்கக்கூடிய வலம்புரி விநாயகருக்கு அருகம்பில்லோட அந்த வலம்புரி காயை சேர்த்து மாலையாக தொடுத்து அதை எடுத்து கையில வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, அருகம்பில்லை நல்லா கட் பண்ணி மிக்சியில போட்டு நல்லா அடிச்சிருங்க. அதை தேங்காய் எண்ணெய், சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வாங்கி அந்த தேங்காய் எண்ணெயில் இந்த அருகம்பில்லனுடைய அந்த பேஸ்ட்டை எடுத்து போட்டு நல்லா சிறு தீயில வச்சு நல்லா கொதிக்க வச்சு இது பண்ணுங்க. அதை நல்லா வடிகட்டிக்கோங்க. இந்த தைலத்தின் பேர் தான் கம் ஈர்ப்பு தைலம். விநாயக பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க இந்த தைலம். வந்து அவ்வளோ ஒரு விசேஷமானது. கம் ஈர்ப்பு தைலம்னு பேர். ஏன் இந்த தைலத்துக்கு அந்த பேர் வந்ததுன்னா, எதையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அந்த தைலத்துக்கு உண்டு. விசேஷம் ரொம்ப. இது சாதாரணமாகவே வந்து விநாயகர் பெருமானுக்கு சாத்தனம்னா பல வளங்கள் பல நலங்கள் கிடைக்கும். அப்படிப்பட்ட தைலத்தை விளக்காக ஒன்பது விளக்கு ஏற்றணும். இது எப்போ செய்யணும்னா ஒவ்வொரு சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கும் நீங்கள் கண்டிப்பாக இந்த விளக்கை வந்து பொருத்தி, ஐந்து விளக்கை பொருத்தி இந்த வலம்புரியும் அந்த அருகம்பில் மாலையும் விநாயகர் பெருமானுக்கு சாற்றி அந்த இடத்துல ஆத்மார்த்தமாக வேண்டுதல் வைத்து மோதகத்தை நெய்வேத்தியமாக செய்து அங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தானம் செய்யுங்க. எள்ளு வந்து அதுக்கு பூரணத்துக்கு எள்ளு வைக்கணும். காரணம் என்னன்னா, எள்ளை சேர்த்துக்கிட்டா ரெண்டு விசேஷங்க. ஒன்று பெருமாளுக்கு வந்து விசேஷம், ஒன்று பித்ருக்களுக்கு விசேஷம். அப்படிப்பட்ட வகையில் கூடுமான மட்டும் சித்திரன்னங்களில் வந்து பார்த்தீங்கன்னா புளி சாதம், எலுமிச்சை சாதம்லாம் கொஞ்சம் கருப்பு எள்ளை வறுத்து போட்டு நம்ம பண்ணுறோம் போது இந்த பிரீத்தி கிடைக்கும் தானத்தில்.
அந்த மாதிரி ஒரு பூர்ணத்தை இது பண்ணி இதை தானமாக கொடுங்க. இதை தொடர்ந்து ஒவ்வொரு சங்கடா சதுர்த்தியும் போதும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பரிபூரணமான அனுகிரகம் விநாயகர் பெருமான் மூலியமாகவும் வளங்களையும் நலங்களையும் ஆத்மார்த்தமாக அவருடைய அனுகூலத்தோட உங்களுக்கு கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம உங்க இல்லத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கும். ஜெய் சாய்ராம்.